உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து புடலங்காய் கூட்டு. இது வந்து ஒரு கல்யாண ஸ்டைலில் வைக்கிற அந்த கூட்டு. இது இந்த புடலங்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, எலும்புகளை வலுவாக்கும், நீர் சத்து நிறைந்த ஒரு காய்கறி. அது மட்டும் இல்லை, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது, எலும்பை வலுவாக்கக்கூடியது, ஒரு தரமான காய்கறி இது. இந்த புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இந்த புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். புடலங்காய் நல்லா இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ அளவு, ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு, அரை கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு. இந்த பருப்பை நம்ம பச்சை மிளகா, மஞ்சத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம் போட்டு குக்கரில் ஒரு ஒரு விசில் விட்டு நம்ம அவிச்சிட வேண்டியதுதான். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம இப்போ ஒரு விசில் விட்டு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு ஒன்றரை தக்காளி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து கொஞ்சம் தான் பருப்பு வேக வைக்க போட்டுட்டோம். ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு கடுகு. இந்த தேங்காய் துருவலில் வந்து ஒரு அரை ஸ்பூனு ஜீரகத்தை போட்டு நம்ம இதை பேஸ்ட் பண்ணி வச்சுக்க வேண்டியதான் மிக்சியில் கொடுத்து. ரெண்டு பச்சை மிளகாய், அதில் ஒரு பச்சை மிளகாய் நம்ம பருப்பில் போட்டு அவிக்க வச்சுட்டோம். பூண்டு பல் பத்து, ரெண்டு பட்டை மிளகாய், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய், ரெண்டு ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில். சொல்ல மறந்துட்டேன், நம்ம வந்து இந்த தேங்காய் அரைக்கும் பொழுது ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கணும். தேங்காயை நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். அதாவது இதில் என்னென்ன கலந்துருக்குன்னா தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய். இந்த பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்கு நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு, இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது ஜீரகம், அடுத்தது பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, பட்டை மிளகாய், இது வெங்காயம், அடுத்தது புடலங்காய், அடுத்தது மிச்சம் இருக்கிற இந்த பருப்பில் போட்டது மிச்சம் இருக்கிற தக்காளி. இப்போ அரை ஸ்பூனு மிளகாய்த்தூள். இந்த நேரத்தில் நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப ஊற்றிட வேண்டாம், ஏன்னா இதிலே கொஞ்சம் தண்ணி ஊறும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம மூடியை போட்டு மூடிட வேண்டியதான். நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா காய் வந்துட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விடணும்.
இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதை அதில் ஊற்றிக்கலாம். மறுபடியும் கொஞ்ச நேரம் அது வேகட்டும். மறுபடியும் நம்ம திறந்து பார்ப்போம். அது நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இந்த பருப்பு போட்டுக்கலாம். இந்த பருப்பை போட்ட பிறகு நல்லா கிண்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட வேண்டும். கொஞ்ச நேரம் கிடக்கட்டும் அடுப்பில். புடலங்காய் கூட்டு தயாராகிடுச்சு. ஃபைனலாக ஒரு தாளிப்பு ஒன்று தாளிச்சிருவோம். இப்போ இன்னொரு பாத்திரத்தை வச்சு அது சூடான பிறகு ரெண்டு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். கடுகு போடுறோம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு அடுத்தது ஜீரகம், கொஞ்சம் பட்டை மிளகாய், பூண்டு, இதுதான் இந்த ஒரு கருவேப்பிலை. இதுதான் இந்த பொரியலுக்கு நல்ல வாசனை கொடுக்கக்கூடியது. இந்த தாளிப்பை அப்படியே நம்ம இந்த கூட்டு மேலே ஊற்றிட வேண்டியது. அவ்வளோதான், இந்த புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த புடலங்காய் கூட்டை டேஸ்ட் பார்க்கலாம். செமையாக இருக்குது வாசனை.
ஆ ம் காயெல்லாம் நல்லா வெந்து அருமையாக இருக்கு. ம் இது குழம்பே தேவையில்ல. நம்ம இதை செஞ்சோன்னா அந்த புடலங்காய் கூட்டை வச்சா சாப்பிட்டுடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். குழந்தைங்களுக்கு காரம் இல்லாமல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆஹா, ம் செம்ம டேஸ்ட்டு. இந்த சுவையான ருசியான கல்யாண கூட்டு, புடலங்காய் கூட்டு, இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை பற்றி உங்களுடைய நண்பர்கள்ட்டையும் உறவினர்கள்ட்டையும் சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து இதில் போட முடியும். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய சமையலும் நம்மளோட சேனலில் வரணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த வாட்ஸ்அப் நம்பரை எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் இல்லங்களுக்கு வந்து நம்மளை வந்து அந்த படப்பிடிப்பு நடத்தி உங்களுடைய சமையலை நம்மளுடைய சேனலில் போடுறோம். தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.